ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான விளாக் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மினி குற்றாலத்தில் குளிக்கிறதுக்கு போகிறோங்க. நம்ம ஊர்லேருந்து இந்த பிளேஸுக்கு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஆகுங்க. நம்ம ஊர் வந்து நிலக்கோட்டை. இங்கேருந்து வந்து ஒரு இருபது நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அணைப்பட்டி வந்துடும். இது தாங்க அணைப்பட்டி. இந்த பாலத்தை பாருங்க, நிறைய மூவிஸில் பார்த்துருப்பீங்க. ரஜினி முருகன் பாண்டின்ற மூவிலையும் பார்த்துருப்பீங்க. இந்த மலையை பார்த்தாவே தெரியும். இங்கேருந்து பார்த்தா தண்ணி எவ்வளோ போகுதுன்னு தெரியுங்க. தண்ணி கம்மியாக தான் போயிருக்கு போய்கிட்டு இருக்கு. ஆனால் குளிக்கிற அளவுக்கு தண்ணி போகுதுங்க. இப்போதான் வந்து கள்ளழகர் வந்து ஆற்றுல இறங்குனாரு. அதனால வந்து வைகை டேம்ல வந்து தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. அதனால குளிக்கிற அளவுக்கு தண்ணி போகுது. இங்கேயும் குளிக்கலாம். ஆனால் இங்கேயே குளிச்சா குற்றாலத்தில் குளிச்சா ஃபீலிங் இருக்காது. அதனால நம்ம அங்கே போய் குளிச்சிட்டாலும் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ரைட் சைடு கட் பண்ணா ஆஞ்சநேயர் கோயிலுங்க. லெஃப்ட் சைடு கட் பண்ணா குருவித்துறை போகிற ரோடு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்து நம்ம வந்து மினி குற்றாலத்துக்கு போயிடலாங்க. சூப்பராக இருக்கும் அந்த இடம். வாங்க போய் பார்க்கலாம். இந்த ரோடே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்குங்க. சுற்றி கிராமமாக இருக்கும். நடுவில் தான் அந்த தண்ணியே போகுது. ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வயக்காடா இருக்குங்க. பூச்செடிகள்லாம் நிறைய இருக்கும். தென்னந்தோப்பு தான் இருக்கும். பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். ஊருக்கு நியர்பை இருக்க மக்களுக்கு நிறைய பேத்துக்கு இந்த இடம் தெரியாதுங்க. அணைப்பட்டி வரைக்கும் தெரியும். ஆனால் அணைப்பட்டிக்குள்ள இப்படி ஒரு இடமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் தெரியாது. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா விசிட் பண்ணுங்க. சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். தண்ணி கம்மியாக போகிறனால ஆள் இருக்க மாட்டாங்கன்னு நினச்சி தான் நாங்கள் போனோம். அங்கே போய் பார்த்தா வெறும் காராக நிற்கிது. அவ்வளோ பேர் வந்து இந்த தண்ணியில் குளிக்கிறதுக்கு அவ்வளோ ஆசையாக வந்திருக்காங்க. நிறைய தண்ணி போகலைங்க. ஆனால் குளிக்கிற அளவுக்கு தண்ணி போகுது. இப்போ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கும்பக்கரையிலே லாஸ்ட் டைம் நாங்கள் போயிருக்கப்ப தண்ணியே போகலைங்க. ஆனால் இங்கே பரவாயில்லை. இப்போ வைகை டேம் வந்து ஓப்பன் பண்ணி விட்டனால தண்ணி வந்து ஓரளவுக்கு இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ கார் நிற்கிதுன்னு பாருங்க. எல்லாம் வந்து தண்ணி நிறைய போகும், நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்னு சொல்லி தான் வந்திருப்பாங்க. ஆனால் வந்து தண்ணி வந்து கம்மியாக தான் போகுது. கம்மியாக போனாலும் குளிக்கிற அளவுக்கு போகுதுங்க. நியர்பை இருக்கவங்க கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. ஏன்டா தண்ணி கம்மியாக போகுதுங்க. முன்னாடியெல்லாம் கடை இருக்காதுங்க. இப்போ ரெண்டு பேர் கடை போட்டிருக்காங்க. ரைட் சைடு ஒருத்தவங்க கடை போட்டிருக்காங்க, லெஃப்ட் சைடு ஒருத்தவங்க கடை போட்டிருக்காங்க. தண்ணி தாகமாக இருந்துச்சு அங்கேயே கூட வாங்கிக்கலாம். நிறைய பேர் சாப்பாடு கொண்டு வந்து அங்கேயே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கீழே இறங்கி குளிக்க போகலாம். நான் குளிக்கலைங்க, பாப்பாவும் தம்பியும் தான் என்ஜாய் பண்ணாங்க. நம்ம லாஸ்ட் டைம் வரப்பல இது ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றிக்கிட்டு இருந்துச்சு. இந்த டைம் வந்து தண்ணி கம்மியாக இருக்குது.
தண்ணியே போகலடா.
அதனால இறங்கி உள்ளே போய் தான் குளிக்கிற மாதிரி இருக்குங்க.
லாஸ்ட் டைம் தண்ணி நிறையா போச்சு.
ஆனால் இறங்குறப்ப பார்த்து இறங்கணும். அது மாதிரி குளிக்கிறப்பையும் பார்த்து இறங்கணுங்க. லைட்டாக வந்து வழுக்கும் பாசம் பிடிச்சி போயிருக்கு.
இறங்குடி, தண்ணியே இறங்குமா.
அதனால சேஃபாக குளிக்க. இப்போ முழுசாக வீடியோ பாருங்க.
ஏய் பொறுமையா டேடி வரட்டும்.
இந்த ஒரு ஸ்டெப்பு வேணாம், இந்த ரெண்டாவது ஸ்டெப் பார்த்து இறங்குடி. ஐயோ வேணாம், புடிச்சு புடிச்சு இறங்கு. டபக்கு டபக்குன்னு ஓடி வராத, விழுந்துருவேன். ரெண்டாவது ஸ்டெப்பு வா.
ஒரு வழியா பாப்பாவும் தம்பியும் சூப்பராக குளிச்சு முடிச்சிட்டாங்க. நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஒன் ஹவர் ஆச்சும் குளிச்சிருப்பாங்க. இப்போ மேலே வந்துடலாம். நம்ம போகிறப்பே பிரியாணி வாங்கிட்டு போயிருந்தாங்க. சூப்பராக வந்து ஒரு பாறையில் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்த இடத்துல தான் சாப்பிட்டோம். இது பார்த்தீங்களா, இயல் இசை நாடக கலைக்கு பெயர் போன டி ஆர் மகாலிங்க ஐயாவோட நினைவிடங்க. இதுக்குள்ள ஒரு கோயில் கூட இருக்கு, அழகான கோயில். நம்ம உள்ள போகல, வெளியவே நின்று ஒரு வீடியோ எடுத்தோம். இது பக்கத்துல பாறையில் உட்காந்து நல்லா பிரியாணியும் சாப்பிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. மினி குற்றாலத்தில் தண்ணி கம்மியாக போனதுனால நம்ம குளிக்கல, என்ஜாய் பண்ணல. ஆனால் பாப்பாவும் தம்பி நல்லா குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணாங்க. உண்மையிலேயே வந்து நீங்கள் நியர்பை இருந்தால் கண்டிப்பாக இங்கே வந்து விசிட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.